முபஸ்மிலன் முஹம்திலன் முசல்லியன் முசல்லிமா. சங்கைக்குரிய எங்களுடைய ஷேக் நாயகம் அஷேக் முஹம்மது இப்னு அஷ் ஷேக் அப்துஸ் ஸமீ ரஹமத்துல்லாஹி அலைஹிமா அன்னவர்கள் ஒரு தடவை மனாக்கிபு நெருங்கி வரும்போது முரீதீன்களுக்கு ஆற்றிய உபதேசத்திலிருந்து மேலும் சொல்லுகின்றார்கள், மனாக்கிபுடைய விடயத்தில் ஒவ்வொரு நொம்பர்காரர்களும் ஒற்றுமையாக பேணுதலாக நடந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் மனாக்கிபுடைய ஹிதுமத்துக்கள் மிக பாரமானவையாக இருக்கிறது, மிக பாரமானவை என மடக்கி மடக்கி கூறினார்கள். மேலும் அன்னவர்கள் சொல்லுகின்றார்கள், தக்கியாவில் முகத்தாட்சினை அதாவது முகஸ்துதிகள் செய்வது கூடாது, அது சின்ன சிறுக்காகும். தாய்புள்ளத்தனம் சொந்த பந்தம் பார்த்து தக்கியாவில் நடக்க முடியாது. மஷாயகுமார்களினால் ஏவப்பட்டபடிதான் தக்கியாவில் நடக்க வேண்டும். வஸல்லல்லாஹு அலா சையிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.